அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 212வது நாள், பாடல் 210. முன்னை உடையது காவாது இகழ்ந்து இருந்து பின்னை அஃது ஆராய்ந்து கொள்குறுதல் இன்னியல் மைத்தடங்கண் மாதராய் அஃதாதால் வெண்ணெய்மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார், இனிய இயல்புகளை உடைய அழகான மை தீட்டிய கண்ணை உடையவளே, நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை சேர்த்து காப்பாற்றி வைக்காமல் இதைவிட பெரிதாக ஒன்று நமக்கு எங்கிருந்தோ வரும் என்று அதற்காக காத்திருந்து காத்திருந்து நேரத்தை வீணாக்குவதை விட கை கொள்ளுமாறு இருக்கக்கூடிய பொருளை எடுத்து காத்து வைத்து கொள்வதே சால சிறந்தது. அது இல்லாவிட்டால் பின்னர் நாம் வருத்தமடைய வேண்டியிருக்கும். இதற்கு ஒரு ஓமானம் சொல்லுகிறார். ஒரு கொக்கை பிடிக்க வேண்டும் என்று ஒருவன் முயல்கிறான், அல்லது மயில் என்று இவர் சொல்லுகிறார். பொதுவாக கொக்கு தலையில் வெண்ணெய் வைத்து என்று சொல்லுகிற பழமொழி. ஆனால் இவர் மயிலை சொல்கிறார். மயிலுடைய தலையிலே ஒருவன் வெண்ணெயை வைத்தானாம். வெண்ணெயை வைத்த உடனே அது உருகி உருகி மயிலுடைய கண்ணை மறைத்ததற்கு பின்னால் மயிலை பிடிக்கலாம் என்று எண்ணத்தில் இருக்கிறான் என்றால் அது நடக்கக்கூடிய காரியமா? வெண்ணெய் வைக்கிற நேரத்தில் மயிலையே பிடித்திருக்கலாமே இவன். கொக்கின் தலையிலே வெண்ணெய் வைக்கிற அளவுக்கு கொக்கு காத்திருக்கும் போது அதை பிடிக்காமல் அது தலையிலே வெண்ணெயை வைத்து அது உருகின உடனே அது கண்ணை மறைக்கும், அப்புறம் பிடிக்கலாம்னு நினைக்கிறது என்ன புத்திசாலித்தனமா? இல்லை இல்லை, அது மாதிரி தான் எளிதாக கைக்கு எதிரிலே இருக்கக்கூடிய பொருளை சேர்த்து பாதுகாத்து வைப்பது தான் நல்லதே தவிர எப்போதோ எங்கிருந்தோ வரும் என்று பொருளை எதிர்பார்த்து காத்திருந்து அதற்காக இருக்கிற பொருளை இழப்பது மடமை என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். முன்னை உடையது காவாது இகழ்ந்து இருந்து பின்னை அஃது ஆராய்ந்து கொள்குறுதல் இன்னியல் மைத்தடங்கண் மாதராய் அஃதாதல் வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு. நன்றி, வணக்கம்.